Keerthana, ஒன்று கேட்குறேன். இந்த 10 வருஷத்தில் எந்தெந்த வகையில் நீ உங்கள் அப்பா மிஸ் பண்ணியிருக்க? உன் கூட இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமேன்னு எந்தெந்த இடத்துல நீ நினச்சிருக்க?
என்னுடைய சித்தி பொண்ணு இருக்காங்க. எங்கள் சித்தப்பா வந்துட்டு அவங்க ரெண்டு பேருமே சாக்லேட் வாங்கி தரதும் ஐஸ்கிரீம் வாங்கி தரதும் அந்த மாதிரி பண்ணுவாங்க. நான் பார்த்துட்டு தான் இருப்பேன். அப்போ எனக்கு தோணும், நம்ம அப்பா வந்தால் நமக்கு இப்படி வாங்கி தருவார், நம்மள இப்படி பார்த்துப்பாருன்னு தோணும். அவங்க ரெண்டு பேரும் கீழே விழுந்துட்டாலோ இல்லை அழுதாலோ எங்கள் சித்தப்பா அப்படி துடிப்பார். எனக்கும் அப்பா அப்படி இருந்தால் துடிச்சிருப்பார் அப்படின்னு தோணும். நான் சர்ச்சுக்கு போவேன். சர்ச்சில் கேட்டாங்க, நேற்று நாங்கள் ஜெபம் பண்ணப்ப நீங்கள் யாரெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களோ நினச்சி அழுவுங்க அப்படின்னு சொல்லி எங்களை ரொம்ப கேட்டாங்க. எல்லா குழந்தைங்களுமே அவங்க அப்பாவுக்கு தான் நினச்சி அழுதாங்க. ஆனால் நான் என் அம்மா நினச்சதான், எங்கள் அம்மாவோட வயிற்றுல இருக்க நீர் கட்டி சரியாகணும், அது இருக்க இடமா தெரியாமல் போனால் நான் என் அம்மா நினச்சதான் அழுதேன். ஏன்னா எங்கள் அப்பா பண்ண ஒவ்வொரு கொடுமைக்கும் எனக்கு எங்கள் அப்பா நினைக்க தோணலை. அது ஏன்னு எனக்கு தெரியல. ஒரு செகண்ட் கூட என் முன்னாடி வந்து போகல என் அப்பா. 10 வருஷத்தில் நான் இன்னைக்கு தான் பார்த்தேனே.
உங்கள் அப்பா பார்த்தீன்னா நீ என்ன கேள்வி கேட்ப? ஒரு 3 கேள்வி கேட்கணுன்னா என்ன கேள்வி கேட்ப?
இதுக்கப்புறமாச்சு எங்கள் கூட குடிக்காமல் எங்கள் கூட இந்த கொஞ்ச நாள் சந்தோஷமாக வாழணும். ஃபஸ்ட்டு கேள்வி அது.
சரி, அடுத்தது
ரெண்டாவது, எனக்கு நல்ல அப்பாவா, எங்கள் அம்மாவுக்கு நல்ல ஒரு ஹஸ்பண்டா, யாருக்கிட்டையும் எங்களை விட்டு கொடுக்காம பழைய மாதிரி சண்டை போடாமல் எங்கள் கூட சந்தோஷமாக இருக்கணும். இது ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி வந்துட்டு, என் அக்கா பையன் இருக்கான், இது வரைக்கும் பார்த்ததில்லை. என் அக்கா பையனை இவர் இது வரைக்கும் பார்த்ததில்லை. இப்போதான் ஃபோட்டோவில் பார்த்தாரு, இன்னைக்கு தான். பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட நான் காமிச்சிட்டு இருந்தோம், அதை அவர் வாங்கி பார்த்தாரு. என் அக்கா பையனுக்கும் எங்கள் மாமாவுக்கும், எங்கள் மாமா வந்துட்டு மாமனார் நல்ல மாமனார் அப்படின்னு தோணணும். என் அக்கா பையனுக்கு வந்து தாத்தா இல்லாமல் இருக்கக்கூடாது. என் அக்கா பையனுக்கு எல்லாருமே இருக்கணும், எல்லாருமே வேணும் அவனுக்கு. ஏன்னா அவன் எங்களை மாதிரி வாழ்ந்துடக்கூடாது, அவனுக்கும் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வேணும். அது மூணாவது கேள்வி. நான் அதிகமாக என் அக்கா, என் அம்மா, என் அக்கா பையன், எங்கள் 3 பேரும் என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். இப்போ அடுத்து எனக்கு என்ன இது பண்ணலே தெரியல. எங்கள் அப்பா பற்றி சொல்ல நான் நிறைய சொல்லிகிட்டே இருப்பேன். எங்கள் அப்பா நான் குற்றவாளின்னு சொல்கிறதா, இல்லை எங்கள் அப்பா வாழ்க்கை இப்படி விதின்னு சொல்கிறதா, எனக்கு எதுவுமே புரியல மேம். ஆனால் எனக்குள்ளே நிறைய இருக்குது. இந்த கொஞ்ச நாள் சந்தோஷமாக வாழணும் எங்கள் கூட, அது ஒரு ஆசை. இப்போது ஒரு 2 வருஷமாக அந்த ஃபீல் வந்துச்சு, இப்படி இருந்திருந்தால் சந்தோஷமாக இருந்திருப்போம், நம்ம படிச்சிருக்கலாம், எவ்வளோ தோணுச்சு எனக்குள்ள.
அப்பா வேணும்னு தோணும்.
நானும் வந்துருவாரு வந்துருவாரு சொல்கிறேன். எனக்கு ஒரு 2-3 டைம் நான் கால் பண்ணி கூப்பிட்ருக்கேன், வந்துருங்க வந்துருங்கன்னு சொல்லி. ஒரு டைம் நான் கால் பண்ணும்போது நீ யாருனே தெரியாது போன வைன்னு இருக்காரு. இன்னொரு டைம் கால் பண்ணும்போது விஷம் சாவடிச்சிருவீங்கன்னு இருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய இது கேவலமாலாம் பேசியிருக்காரு. அவர் வீட்டுக்கே வர மாட்டார். இங்கே வந்துட்டு 3 மாதம் இருந்தார். அதுலேயும் 3 வீடு. அப்போ கூட அப்பத்துலேருந்து கட்டி தான். அப்போ கூட நாங்கள் 3 வீடு மாறியும் அப்போ கூட அவர் எங்களை நிம்மதியாகவே விடலை. இப்பயுமே சரி, இப்போ தான் தம்பி பிறந்ததுனால எல்லாருக்கும் பொண்ணாக பிறந்தது, அக்காவுக்கு தம்பியாக பிறந்து சொல்லி இப்போ தான் மொட்டை அடித்தாங்க. இந்த மொட்டை அடிக்காத முன்னாடி கூட சரி, அந்த 3 மாதம் இருந்தப்ப ரொம்ப கேவலமாக ட்ரீட் பண்ணுவார். வாயிலேருந்து வர ஒரு ஒரு வார்த்தை ரொம்ப கேவலமாக இருக்கும், காது கொடுத்து கேட்க முடியாது, அப்பான்னு கூப்பிடவே தோணாது. அப்படியெல்லாம் வாழ்ந்தோம்.